வணக்கம் மக்களே. CSK vs MI மேட்ச்ல 20 ரன்கள் வித்தியாசத்துல சிஎஸ்கே அபாரமான வெற்றியை கொடுத்திருக்காங்க. மும்பை வசம் போக இருந்த வெற்றியை அப்படியே சிஎஸ்கே பக்கம் திருப்பி விட்டவர் நம்ம pathirana தாங்க. 8 ஓவர்ல தான் அப்படியே மேட்ச் மாறி இருக்கும். அடுத்தடுத்து 2 விக்கெட் போயிருக்கும் மும்பை அணிக்கு. இசான் கிசான் மற்றும் சூரியகுமார் யாதவ். அதுவும் சூரியகுமார் யாதவ் டக் அவுட் ஆயிருப்பாரு. செமையா கேட்ச் பிடிச்சிருப்பாரு முஸ்தபிசுர் ரஹ்மான். ஸ்கை அவுட் ஆனதும் பாத்தீங்கன்னா rohit sharma ரொம்பவே அப்செட் ஆயிருப்பாரு. ஆனாலும் அசராம ஆடி பாகுபலி மாதிரி அவர் தாங்க எம்ஐ டீமை தூக்கி நிறுத்த ட்ரை பண்ணிருப்பாரு. ஆனாலும் சதம் அடிச்சும் பிரயோஜனம் இல்லாம எம்ஐ டீம் தோத்து போயிருப்பாங்க. இப்போ மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசின pathirana என்ன சொல்லிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மேட்ச்லயே என்னால விளையாட முடியாம போயிருக்கோம், ஆனா Dhoni ஆல மட்டும்தான் என்னால ஆட முடிஞ்சது அப்படின்னு சொல்லிருக்காரு. காயம் ஏற்பட்டனால கடந்த 2 மேட்ச்ல அவர் ஆடாம இருந்தாரு. ஆனா என்னால ஆட முடியும் அப்படின்னு Ruturaj கிட்ட அவரு சொல்லிருக்காரு. ஆனா Ruturaj பாத்தீங்க அப்படின்னா இல்ல இல்ல நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாராம். அப்போ இந்த மேட்ச்லயும் நமக்கு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு pathirana ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆனப்போ Dhoni தான் தனக்கு இந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு ரொம்ப நெகிழ்ச்சியோட சொல்லிருக்காரு pathirana. அது மட்டும் இல்லாம 7வது ஓவர்ல தான் Ruturaj ஆட சொல்லிருக்காரு. ஆனா Dhoni பாத்தீங்க அப்படின்னா இல்ல இல்ல 8வது ஓவர்ல ஆட வைங்க அப்படின்னு சொல்லிருக்காராம். அந்த 8வது ஓவர்ல தான் ஸ்கையோட விக்கெட் போயிருக்கும். அதுதான் மேட்ச்ல ஒரு டேர்னிங் பாயிண்டாவே அமைஞ்சிருக்கும். நன்றி, வணக்கம்.